Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லார் வீட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தையும் பார்த்துட்டீங்க. நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தை பார்க்கலன்னா எப்படி? அதுதாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்திக்கு மதியம் என்ன சமைச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம், சாம்பார், அப்பளம், வடை, பாயசம், வாழைக்காய் வறுவல், கேரட் பீன்ஸ் பொரியல், தயிர், இவ்வளவு தாங்க இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக படைச்சிருந்தேன். இதை நாங்கள் எப்போவுமே சாமிக்கு வச்சு படைக்க மாட்டோம். மதியம் காக்காவுக்கு மட்டும் சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்ருவோம். எப்போவுமே நாங்கள் ஈவினிங் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். அதுவே பழக்கமாயிடுச்சு. நீங்கள் எப்போ சாமி கும்பிடுவீங்க அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தியோட மொதல் வேலையாக என்ன பண்ண, ஈவினிங் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுண்டல் தான் செய்ய ஆரம்பித்தேன். எப்போவுமே நான் வந்து நம்ம கொண்டக்கடலை சுண்டல் தான் செய்கிறோம். அடுத்த மாதம் நமக்கு சரஸ்வதி பூஜை வருது, அப்போ நம்ம கொண்டக்கடலை சுண்டல் தான் செய்ய போகிறோமே. இன்றைக்கி ஒரு மாறுதலாக கடலைப்பருப்பில் சுண்டல் செஞ்சேன். கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சக்கரை பொங்கல் செய்யலான்னு தான் செஞ்சேன். சக்கரை பொங்கலுக்கும் அதே மாதிரி தான் பச்சரிசியும் கொஞ்சமாக கடலைப்பருப்பையும் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை குக்கரில் ஒரு நாலு விசில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம பாகு சேர்த்துக்கிட்டா நமக்கு சக்கரை பொங்கல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் என்னென்ன ஸ்வீட்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், அப்பம், எள்ளு உருண்டை, இது இல்லாமல் சுண்டல், கொழுக்கட்டை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து நம்ம வேக வச்சோமே அதை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வரமிளகாய், அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது பருப்பாக இருக்குல்ல அதனால. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த கடலை பருப்பையும் கொட்டி இறக்கணும்னா நமக்கு சூப்பராக சுண்டல் ரெடி ஆகிடும். இப்போ அதுக்கு இடையில நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஏ நான் வந்து எப்போவுமே இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு பூரணம் செய்யலை, தேங்காய் பூரணம் தான் செய்கிறேன். இது சூப்பராக தான் இருக்கும். இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூடி தேங்காயை திருவி எடுத்துக்கிட்டேன். திருவுன தேங்காயை நல்லா நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து நம்ம எத்தனை கப் வந்து அரிசி எடுக்கிறோமோ அதே அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். அதையும் வெல்லத்தையும் சேர்த்துட்டு இப்போ அதை வந்து நல்லா அதை கூட சேர்த்து நல்லா வெல்லம் வதங்கி வந்ததும் அதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை அரைச்சி சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு இறக்கணும்னா நமக்கு சூப்பரான பூரணம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு உருண்டை ரெடி பண்ணேன். எள்ளுருண்டைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாணலியில் அவல், சகப்பு அவல் இருக்குல்ல, அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அது கூடவே எள்ளையும் நல்லா பொ நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கூடவே வந்து கொஞ்சமாக நெய் வேர்க்கடலையும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அது கூட கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக வந்து நமக்கு எள்ளு உருண்டை ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை ரெடி ஆகிடுச்சு, சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச இந்த ஒரு அப்பமும் நாங்கள் செய்வோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு பச்சரிசியும் உளுந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூ ரெண்டு பிஞ்சு வந்து கொஞ்சமாக வெந்தயத்தையும் நம்ம ஊற வச்சு அதை அப்படியே அரைச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு சோடா உப்பு போட்டு கலந்து அப்படியே ஊற வச்சிடணும். அது பொங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்குள்ளே சக்கரை பொங்கலுக்கு நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகு ரெடி பண்ண சக்கரை பா பொங்கலில் வேக வச்சு அந்த பாகை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கரண்டியை வச்சு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி சக்கரை பொங்கலை கொட்டி இறக்கணும்னா சக்கரை பொங்கலும் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவை வந்து ஒரு க ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா தலப்பலன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போது மாவில் கொஞ்சமாக நெய், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே நல்லா அந்த சூடு பொறுக்க பொறுக்கும் போது நமக்கு வந்து கை வைக்க முடியாது. அதனால் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்குள்ளே நமக்கு சூடு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதுக்குள்ளே நம்ம அப்பத்தை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்பம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினோம்னா நமக்கு வந்து நல்லா அந்த சோடா உப்புலாம் சேர்த்துக்கிறனால பொங்கி வரும். அதை அப்படியே திருப்பி போட்டு எடுத்தால் நமக்கு அப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடும். இது விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அப்பம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல கொழுக்கட்டைக்கு, அது நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் ஒரு நாலு வகையான கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் கொஞ்சமாக நெய் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த கொழுக்கட்டை மாவில் ஒரு உருண்டை எடுத்து ரவுண்டாக தட்டி நம்ம உள்ளே வச்சிருக்கிற பூரணத்தை அப்படியே உள்ளே வச்சு ரெண்டாக மடித்து எடுத்தோம்னா இந்த ஒரு ஷேப்பில் ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அடுத்து இன்னொரு ஷேப்பில் ஒரு கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கையில் நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொழுக்கட்டை மாவில் ரவுண்டாக ஒரு கப் மாதிரி செஞ்சு உள்ளே ஒரு பூர்ணத்தை வச்சுட்டு மேலே அப்படியே ஒரு குடுமி மாதிரி செஞ்சோம்னா நமக்கு அச்சியே இல்லாத அந்த ஒரு பூண்டு ஷேப்பில் ஒரு கொழுக்கட்டை வரும்ல, அந்த கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அதுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா, கோடு கோடாக ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து நமக்கு மோதகம் ரெடி ஆகிடும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு கொழுக்கட்டை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப் மாதிரி அதே மாதிரி கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி உள்ள பூரணத்தை வச்சுட்டு எல்லா பக்கமும் மடித்து எடுத்தோம்னா அப்படியே நமக்கு உருண்டை ஷேப்பில் ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த அச்சில் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலையிலையோ இந்த மாதிரி ஒரு பேப்பர்லையோ ரவுண்டாக வந்து நம்ம கொழுக்கட்டை மாவை தட்டி அதை அப்படியே அச்சியில் வச்சுக்கணும். அச்சில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் வந்து அச்சில் வந்து மாவு ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் அதில் பூரணத்தை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு அச்சு எப்படி இருக்கோ அதே ஷேப்பில் நமக்கு சூப்பராக கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து அடுப்பில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டாலே போதும், நமக்கு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த நீங்கள் எந்த மாதிரி கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நமக்கு கொழுக்கட்டை வெந்துருச்சு. மேலே உள்ள அடுக்கை வந்து நான் சாமி கும்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு இது கீழே உள்ள அடுக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ண போகிறோம். சாமி கும்பிட்றதுக்கு முத வேலையாக என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றே நான் வந்து பூஜை பொருள் எல்லாத்தையும் நான் விளக்கி வச்சுட்டேன். இது எல்லாத்துலேயும் மஞ்சள் குங்குமம் எல்லாத்துலேயுமே வச்சுக்கிட்டா நமக்கு பார்க்கறதுக்கு நல்லா மங்களகரமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காமாட்சி விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுறதுக்காக அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுதான் நாங்கள் வாங்கிட்டு வந்த விநாயகர். இதை எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நாங்கள் கடையில் தான் வாங்கினோம். இப்போ அதெல்லாம் வச்சுட்டு இப்போ சாமிக்கு நாங்கள் என்ன பண்ணோம், பூ போட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு எங்கள் சின்ன பாப்பா ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹெல்ப் பண்ணல, எனக்கு தொல்லை தான் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் விநாயகரை தூக்கி மேலே வச்சுட்டு, இது எங்கள் வீட்டிலே வந்து வீட்டு வாசலே அருகம்புல் இருந்துச்சு. அதில் வந்து அருகம்புல் மாலை செஞ்சுட்டு எங்கள் வீட்டிலேயே பூ நிறைய பூத்து இருந்துச்சு, மல்லிகைப்பூ பூத்து இருந்துச்சு. அதை கட்டி வச்சுட்டு வீட்டு பக்கத்துலேயே எருக்கும் பூ இருந்துச்சு. இது இன்னைக்கு என்னன்னே தெரில, எல்லாமே விநாயகருக்கு பிடிச்ச எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால எல்லாமே விநாயகருக்கு பிடிச்சது எல்லாமே நான் வச்சுருந்தேன். எனக்கு பிடிச்ச மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்றேன். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச நம்ம செஞ்ச கடலைப்பருப்பு சுண்டல், அப்பம், எள்ளுருண்டை, அந்த நம்ம நாலு வகையான கொழுக்கட்டை மோதகம் செஞ்சோமே அது, அதுக்கப்புறம் பொரி கடலை சர்க்கரை சேர்த்து பொரி அவல் சர்க்கரை சேர்த்து அது கொஞ்சமாக பழங்கள் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டோம். நான் பத்தி மட்டும் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமி தான் வந்து சாமி கும்பிட்டாங்க. நான் பெல் அடிக்கிற வேலையை பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருக்கும் தீபாராதனை காட்டிட்டு சூப்பராக நாங்கள் சாமி கும்பிட்டோம். ரொம்பவே ரொம்பவே மனசு திருப்தியாக அழகாக சாமி கும்பிட்டோம்.
இது எங்கள் வீட்டில் புது வீட்டில் முத முதல்ல கொண்டாடுற விநாயகர் சதுர்த்தி. ரொம்பவே சந்தோஷமாக எல்லாருமே மன நிறைவாக சாமி கும்பிட்டோம். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க எங்கள் வீட்டு விநாயகர். எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் செஞ்ச பலகாரம் ஸ்வீட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த டைம் நான் திருத்திக்கிறேன். ஓகே, பாய், டாடா.